வணக்கம் பிள்ளைகளே, இன்றைய சுயக்கற்றல் காணொளியூடாக எம்பக்க தேவாலயம் தொடர்பாக அறிந்து கொள்வோம். கண்டி பேராதனை பகுதியிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் ஹெம்பக்கே எனும் ஊரில் கம்பளை ராஜ்யத்தில் மூன்றாம் விக்ரமபாகு மன்னரால் 14ஆம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்ட ஹெம்பக்கே முருகன் தேவாலயமானது இலங்கையின் பாரம்பரிய கட்டிடக்கலையின் மிகப்பெரிய பொக்கிஷம் என்றால் மிகையாகாது. இக்கோயிலின் செவிவழி கதையொன்று உள்ளது. கண்டி வியனமுல எனும் இடத்தைச் சேர்ந்த பெர வாத்தியக்காரர் ஒருவர் கடுமையான குஷ்டரோகத்தால் அவதியுற்ற போது தன்னை இந்த நோயில் அவலத்திலிருந்து மீட்டெடுக்கும்படி கதிர்காம கந்தனிடம் நேர்த்தி வைத்ததாகவும் அதன் பயனாக அவர் நோயிலிருந்து மீண்டதனால் வருடந்தோறும் கதிர்காமத்துக்குச் சென்று பூஜை வழிபாடுகள் செய்து கந்த பெருமானை வழிபட்டு வந்ததாகவும், எனினும் வயதாக வயதாக தன்னால் கதிர்காமத்துக்குச் சென்று கந்த பெருமானை வழிபட முடியுமா என்ற கவலை அவரை வாட்டியது. ஓர் நாள் இந்த கவலையுடன் அவர் கந்த பெருமானை வணங்கிவிட்டு கோயிலுக்கு அருகாமையில் இருந்த கதர மரத்தடியில், அதாவது கருங்காலி மரத்தடியில் உறங்கி போய்விட கதிர்காம கந்தன் அவரது கனவில் தோன்றி எம்பக்க எனும் ஊருக்கு போகும்படியும் ஊரில் நல்ல தகவல் கிடைக்கும் என்றும் கூறினாராம். கனவின்படி ஹெம்பக்க எனும் ஊருக்கு அவர் போனபோது அவ்வூர் தச்சர் ஒருவர் கதிர மரம் கருங்காலி மரம் ஒன்றை தரிக்க முயன்ற போது 5 அடி உயரத்துக்கு அதிலிருந்து இரத்தம் சீறி பாய்ந்த தகவலை கூற உடனே அவ்விடத்துக்குச் சென்ற வாத்தியக்காரர் கதிர்காமக்கந்தன் தனக்கு கனவில் தோன்றி சொன்ன செய்தியை கூறினார். மகிழ்ந்து போன தச்சர் அறுசுவையுடன் கூடிய உணவு படைக்க வாத்தியக்காரர் பெரவாத்தியம் இசைத்து வழிபடத் தொடங்கினார். இன்றும் கூட இங்கு 3 வேளை பூசை வழிபாடுகள் உணவு படையலுடனும் பெரவாத்திய இசையுடனுமே நடைபெறுகின்றன. கோயிலின் பிரதான மண்டபம் விசாலமாகவும் பெரவாத்தியம் இசைக்கவும் ஆடிப்பாடவும் ஏற்ற விதத்தில் வசதியாக அமைக்கப்பட்டுள்ளது. மரத்திலான கலை நயமிக்க செதுக்கல் வேலைப்பாடுகளுடன் இக்கோயில் அமைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. கிறிஸ்துவுக்கு பின் 1370ஆம் ஆண்டு கம்பளை ராஜ்யத்தை மூன்றாம் விக்ரமபாகு மன்னன் ஆட்சி செய்த போது மேற்படி ஹெம்பக்க எனுமிடத்தில் இவ்விதம் கதிர்காம கந்தனுக்கு வழிபாட்டு இடம்பெற்று வருவதை கேள்வியுற்று அங்கு ஒரு தேவாலயத்தை அமைக்க நன்கொடை வழங்கியுள்ளார்.
பின்னர் ஒரு நாள் மன்னன் தனது பல்லக்கில் ஏறி அவ்விடத்துக்கு விஜயம் செய்துவிட்டு திரும்பி செல்ல முற்பட்ட போது பல்லக்கு ஒரு பக்கம் உடைந்து சாய்ந்து கொண்டதால் தொடர்ந்து செல்ல முடியவில்லை. இதனை வெறுமனே சாதாரண நிகழ்வாக கருதாத மன்னன் யானை தந்தங்களுடனும் வெள்ளி பூச்சுகளுடனும் கூடிய அந்த விலை உயர்ந்த பல்லக்கினை மேற்படி தேவாலயத்துக்கே அன்பளிப்பு செய்தான். இப்பல்லக்கு பூஜை பொருளாக இருந்து வந்துள்ளதுடன் இன்றும் கோயிலில் அரும்பெரும் காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மன்னனால் தேவாலயத்தின் பணிகளுக்கென 67 பேர் நியமிக்கப்பட்டதாகவும் இன்றும் இக்கோயிலின் நிர்வாகத்தை அர்த்தன பணிகி எனப்படுகின்ற பரவாத்தியக்கார வம்சத்தினரே கவனித்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இக்கோவிலின் பூந்தோட்டத்தினை கவனித்துக் கொண்டிருப்பவர்கள் கங்காணி வீடு கங்காணி கெதர தச்சன் பரம்பரையினர் ஆவர். இத்தேவாலயத்தின் அனைத்து தூண்களும் இந்தியாவின் கேரளத்திலிருந்து தருவிக்கப்பட்ட நன்கு முற்றிய வேங்கை மரங்களிலிருந்து குடைந்தெடுக்கப்பட்டுள்ளன என்று கூறப்படுகின்றது. இச்சித்திர வேலைப்பாடுகளை உருவாக்குவதற்கு தலைமை சிற்பியாக செயற்பட்டவர் தெல்மட தேவேந்திர மூலாச்சாரியார் என்றும், இவர் விஜயநகர சாம்ராஜ்யத்தின் இறுதி பகுதியில் இலங்கைக்கு புலம்பெயர்ந்த திராவிட கட்டிடப்பாணியில் சிறப்பு தேர்ச்சி பெற்றவர் என்றும் கூறப்படுகின்றது. இந்தியாவில் இஸ்லாமிய மன்னர்களின் ஆதிக்கம் ஓங்கிய போது கல் சிற்பிகளும் மர சிற்ப கலைஞர்களும் இலங்கையில் வந்து குடியேறியதாகவும், இவர்களை கொண்டு அரசர்கள் விகாரைகள் தேவாலயங்கள் அமைத்த போது அவற்றில் திராவிட கலை மரபுகள் பொதிந்து காணப்பட்டன என்பதும் இவ்விடத்தே குறிப்பிடத்தக்கது. இதன் அடிப்படையிலேயே தெல்மட தேவேந்திர மூலாச்சாரியார் தலைமையின் கீழ் நூற்றுக்கணக்கான சிற்பிகள் இத்தூண்களில் மர சித்திர வேலைப்பாடுகளை செய்துள்ளனர். எம்பக்க தேவாலயத்தின் கூரையில் 26 வகை மரங்கள் ஒரு பலகை ஆணியுடன் பொருத்தப்பட்டு நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இது மடொல் குருபாவ எனும் அழைக்கப்படுகின்றது. இதன் மற்றுமொரு சிறப்பம்சம் எந்த விதமான இரும்பு ஆணி வகைகளும் பாவிக்கப்படாமல் முற்றிலும் மர பொறிமுறை வேலைப்பாடுகள் மட்டுமே கொண்டு முழு கூரையானது அமைக்கப்பட்டுள்ளமையாகும். பிரதானமான 5 கருப்பொருள்களின் கீழ் இந்த தேவாலயத்தின் செதுக்கல்கள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. ஒரு தூணில் 4 என 32 தூண்களில் காணப்படும் மர சித்திர செதுக்கல்கள் 128. ஒரு தூணில் 8 என 32 தூண்களில் காணப்படும் சீவல் மர செதுக்கல்கள் 256. தூண் உச்சியில் செதுக்கப்பட்டுள்ள அலங்கார தாமரை மலர் வடிவங்கள் 64. உத்தர தூண் மர சித்திர செதுக்கல்கள் 30. உத்தர கிடைத்தூண் மர சித்திர செதுக்கல்கள் 36.
பாரம்பரியமான சிங்கள அலங்கார வடிவமைப்புகளில் காணப்படும் சிறப்பான கற்பனை வடிவமைப்புகளில் பல ஹெம்பக்க ஆலய மர செதுக்கல் வெளிப்பாடுகளில் காணப்படுகின்றன. கற்பனையான பிராணிகளான பேரண்ட பட்சி, இருதலை பட்சி, கிண்ணறப்பெண், யானை பட்சி, நாரிலதா, சரபெட்டியா, ரிஷப குஞ்சரம் போன்றனவும் தேவாலயத்தின் சமகால சமூக வாழ்க்கை நிகழ்வுகளை காட்டும் செதுக்கல்களாக ரபான் இசைப்பவன், மல்யுத்தம், குதிரை வீரன், நடன மாது, போர் வீரன், குழந்தைக்கு பாலூட்டும் தாய் போன்ற செதுக்கல் படைப்புகளோடு கரை அலங்கார வடிவமைப்புகளும் காணப்படுகின்றன. யுனெஸ்கோவினால் இலங்கையின் பார்வையிடப்பட வேண்டிய சிறந்த சுற்றுலா தளமாக இந்த ஹெம்பக்க தேவாலயம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றமையானது இலங்கையராகிய நமக்கு மிகுந்த பெருமையளிக்கக்கூடிய விடயமாக காணப்படுகின்றது. அன்பு மாணவர்களே, எமது மரபுரிமையை பேணி பாதுகாப்பது எமது தலையாய கடமையாகும். நன்றி.